அனைவருக்கும் வணக்கம். வெற்றி பெறுபவர்கள் எப்போதும் சாதாரண செயல்களை கூட மிக சிறந்த முறையில் செய்கின்றனர். கடைசி வீடியோவில் கேட்கப்பட்ட வினா, தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் எது? ஆன்சர் தஞ்சாவூர். நம்ம இந்த வீடியோவில் தமிழகத்தில் உள்ள வேளாண்மை ஆராய்ச்சி நிலையங்களை பற்றி பார்க்கலாம். நெல் ஆராய்ச்சி நிலையங்கள் அமைந்துள்ள இடங்கள். ஆன்சர் மேற்கண்ட அனைத்தும், அதாவது ஆடுதுறை, அம்பாசமுத்திரம், திரூர் எல்லா இடத்துலையுமே இருக்குது. அடுத்தது எண்ணெய் வித்துக்கள் ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள இடங்கள். இதற்கான ஆன்சரும் மேற்காணும் அனைத்தும், அதாவது திண்டிவனம், கடலூர், மேலத்தூர் எல்லா இடத்துலையுமே இருக்குது. மாம்பழ ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள இடம். இதுக்கான ஆன்சர் பெரியகுளம், தேனி. பயிறு வகை ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள இடம். இதற்கான ஆன்சர் வம்பன், புதுக்கோட்டை. கரும்பு ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள இடம். இதற்கான ஆன்சர் சிறுகமணி, திருச்சி. பருத்தி ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள இடம். இதற்கான ஆன்சர் ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகர். தென்னை ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள இடம். இதற்கான ஆன்சர் வேப்பங்குளம், தஞ்சை. மண் மற்றும் நீர் மேலாண்மை ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள இடம். இதற்கான ஆன்சர் தஞ்சாவூர். மக்காச்சோளம் ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள இடம். இதற்கான ஆன்சர் வாகரை, திண்டுக்கல். ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள இடம். இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.